இன்று உலகத்தின் அதிகாரம், பணம், புகழ் இது எல்லாத்தையும் விட ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் இருக்கு. அது ஒரு இரண்டாயிரம் வருஷ பழமையான கதை. ஒரு மனிதன் நீ என்னை மன்னிச்சாதான் நான் உயிரோட இருப்பேன்னு சொன்னானா? இல்ல, என்னை கொன்னவங்களை நீங்க மன்னிச்சாதான் நான் உங்களுக்காக உயிரோட இருப்பேன்னு சொன்ன ஒரே ஒரு தலைவன் அவர் யார் தெரியுமா? அவர் பெயர் இயேசு. வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பாருங்கள். கோடிக்கணக்கான மக்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்த ஒரு தலைவன் இவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவர் ஒரு அரசர் அல்ல, கையில் எந்த படையும் இல்லை, உலகியல் அதிகாரமும் இல்லை. பின் ஏன் இன்றளவும் அவரது பெயர் உலகையே ஆள்கிறது? அவர் என்ன தெரியுமா சொன்னார்? பாவம் செய்தவன் யார் என்று நம்மை கேள்வி கேட்கவில்லை, நம்மை சுட்டிக்காட்டிய உலகையே கேள்வி கேட்டார். அவருடைய அன்புக்கு எல்லை இல்லை. சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், தோல்வியின் உச்சத்தில் நின்றவர்கள் எல்லோருக்கும் அவர் அருகில் ஓர் இடம் இருந்தது. அவர் தொட்டது வியாதியை மட்டுமல்ல, உடைந்த மனங்களையும் கூட. <laughs> ஆனால் அந்த அன்பு அவரை எங்கே கொண்டு சென்றது தெரியுமா? சிலுவைக்கு. தனக்கு அநீதி செய்தவர்களை அவர் சபித்திருக்கலாம், அவர்களை தண்டித்திருக்கலாம். ஆனால் கடைசி நொடியில் அவர் என்ன செய்தார்? அவர் என்ன தெரியுமா சொன்னார்? பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லையே. உலகில் தன்மீது கல் எறிந்தவனுக்காக உயிரை துறந்த ஒரு தலைவன் வேறு யாராவது உண்டா? இல்லை. இயேசுவின் கதை சிலுவையில் முடிந்துவிடவில்லை. அது ஒரு புதிய ஆரம்பம். அவர் நமக்கு கொடுத்தது சில போதனைகள் மட்டுமல்ல, அது வாழ்வின் தத்துவம். உன் மீது நீ அன்பு கூறுவது போல அடுத்தவன் மீதும் அன்பு கூறு என்றார். மன்னித்து விடு என்றார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றார். இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இந்த உலகின் வலிக்கும் கண்ணீருக்கும் குழப்பத்திற்கும் அவர் ஒரு விடையாகவே இருக்கிறார். ஏனென்றால் அவர் வெறும் தலைவர் அல்ல. நம்முடைய குறைகள், நம்முடைய தோல்விகள், நம்முடைய பாவம் அத்தனையையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு நித்திய வாழ்வு தரும் பொருட்டு அன்பின் உச்சத்தை சிலுவையில் காண்பித்தவர் அவர். அது சாதாரண அன்பு இல்லை. தன்னை காயப்படுத்தியவனுக்காக மன்னிச்சிருன்னு கேட்ட ஒரு தெய்வீக அன்பு. <laughs> நாம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நான் முதல்ல சொன்னதை மறக்க வேண்டாம். இந்த உலகத்துல உங்க உருவத்துக்கு மட்டும்தான் சில கட்டுப்பாடுகள். உங்க உயிருக்கு, உங்க ஆசைக்கு இந்த பிரபஞ்சமே ஒரு லிமிட்டேஷன் வச்சது கிடையாது.
சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? The sky is not the limit, it's just the view. உங்க லைஃப் ஒரு சப்ஸ்கிரைப் சேனல் மாதிரி இருக்கணும். புதுசு புதுசா முயற்சிகள், புதுசு புதுசா அப்டேட்ஸ். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அத அப்படியே உங்க மனசுக்குள்ள மட்டும் வச்சுக்காதீங்க. அடுத்தவங்க லைஃப்க்கும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் போடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு போங்க. Till then, stay awesome. Bye bye. நான் போயிட்டு வரேன். <laughs>